Friends, welcome to healthy life with millets. இன்றைக்கி பாரம்பரிய அரிசியான மிளகு சம்பா அரிசியில் வந்து இன்றைக்கி நம்ம தோசைக்கு, இட்லி தோசைக்கு போட போகிறேன். அதை வந்து உங்ககிட்ட காமிச்சிடலாம். எடுத்துகிட்டு அதாவது அதை அரிசியை எடுத்த உடனே நல்லா ஒரு 5-6 தடவை கழுவிடணுங்க. கலர் கொஞ்சம் டிம்மாக இருக்கும். நல்லா ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போதும் இட்லிக்கு போடுவீங்களோ அதே மாதிரியே அரைக்க வேண்டியதான். இதுக்கு வந்து 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் நான். 4க்கு 1 டம்ளர் உளுந்து, அவ்வளோதாங்க ரேஷியோ. நாளைக்கு நான் இதை அரைச்சி புளிக்க ஆஸ் யூஷுவல் எப்போதும் எவ்வளோ நேரம் புளிக்க வைப்பீங்களோ எந்த மாற்றமும் கிடையாது. சாதாரண வெள்ளை அரிசிக்கு பதிலாக இந்த அரிசியை போடுறோம். அதுவும் 4:1 ரேஷியோவில் தானே போடுவீங்க, அதே மாதிரி தான் இதையும் போடுறோம். இதே மாதிரி தான் புளிக்க வைக்கிறோம். கொஞ்சம் நல்லா கழுவிக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் அழுக்கு அந்த கலர்லாம் ஒரு மாதிரி இருக்குது, உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இட்லியை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுனா வெள வெளேன்னு இருக்கும்ல, இது கொஞ்சம் டிம்மாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். டேஸ்ட் வைஸ் அப்பா செம்மையாக இருக்கும். இந்த அரிசியோட மனமே தனியாக இருக்குங்க. இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் கிச்சிலி சம்பால பிரியாணி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் ரோட்டில் வரும்போதே கேட்டுட்டாங்க, என்னத்தா நல்ல ஒரு மனம் வருதே, நம்ம வீட்டில் இருந்து தானே, பிரியாணியோட ஸ்மெல்லை விட அந்த அரிசியோட மனம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி இருக்கும். ஸோ 4:1 ரேஷியோ. இப்போ நம்ம அரைச்சிட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நாளைக்கு இட்லி செஞ்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன், சரிங்களா?
அரிசி ஆட்டி எடுத்துட்டேன். எப்போவுமே உளுந்தை வந்து ஒரு 10-15 நிமிஷம் வந்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் 3-4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் 15 நிமிஷம் வச்சு எடுங்க. நான் அப்படி தான் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் அரைக்க போகிறேன். கலர் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக ஒரு ரேஷன் அரிசியில் அரைக்கிற மாவுடைய கலர் இருக்கும், சரிங்களா? உளுந்தையும் நல்லா பொங்க பொங்க அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணலாம்.
நல்லா உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. இனி நான் நாளைக்கு எடுக்கிறப்ப காமிக்கிறேன். நம்ம 4 மணிக்கு வந்து மாவு ஆட்டினோம். மணி இப்போ 9. நல்லாவே பொங்கிடுச்சு. ஸோ 5 மணி நேரத்துலேயே இந்த அரிசி வந்து பொங்கிடுச்சு. ஸோ நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேன். காலையில் நான் இட்லி ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம எல்லா மாவும் சாதாரணமாக நீங்கள் தோசைக்கு போடுவீங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இந்த பாரம்பரிய அரிசியும் இருக்கும். எந்த வித்தியாசமும் இருக்காது. ரொம்ப ரொம்ப சத்தானது, ஆரோக்கியமானது. அதுவும் இந்த அரிசியெல்லாம் நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. வரும் நாட்களில் ஒவ்வொரு அரிசியினுடைய மருத்துவ குணங்கள் கூட நம்ம போடுறோம். இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம்.
மிளகு சம்பா இட்லி பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக சாதாரணமாக நம்ம விற்கிற இட்லி மாதிரியே தான் இருக்கும். அதுவும் இந்த அரிசி வந்து ரொம்ப பிசு பிசுப்பு தன்மை நல்லா இருக்குங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் சாப்பிட போகிறேன் சுட சுட. எல்லா காயும் போட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா? சூடு. டேஸ்ட் வைஸ் வந்து நம்ம சாப்பிட்ற இட்லியை விட இது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி, மணமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. கலர் மட்டும் கொஞ்சம் டிம்மாக, கலர் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒயிட்டாக இல்லை, ஒரு பழுப்பு நிறத்தில் இருக்குது. சாம்பாரை மேலே ஊற்றிட்டிங்கன்னா ஒன்றுமே தெரியாது. இப்போ நான் அடுத்த பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் எள்ளு பொடி இருக்குது. ஸோ அதையும் வச்சு அடிக்க போகிறேன். குழம்ப விட்டு நல்லா குழச்சி அடிக்க போகிறேன். வாங்க சாப்பிடலாம்.